இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் அங்கே இருக்கிற ஆலந்தலை என்கிற ஊரில் இருக்கிற ஆலயத்தாங்க பார்க்க போகிறோம். பார்த்தோன்னே உங்களுக்கு பிரமிப்பாக இருக்கும், ஏன்னா இவ்வளோ பெரிய ஆலயமா அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வெளிப்பகுதியே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவே இருக்குது. இப்போ நம்ம இந்த ஆலயத்தினுடைய முதல் பகுதி வந்து கெபியை தான் பார்க்க போகிறோம். இவ்வளோ ஒரு கெபியை வந்து நான் இது வரைக்கும் எங்கேயுமே நான் பார்த்ததில்ல. ஏன்னா ஆலயங்கள் தான் பெரிய லெவலில் வந்து கட்டியிருப்பாங்க. எங்கே பார்த்தீங்கன்னா கெபியே ரொம்ப பெரிய லெவலில் வந்து கட்டியிருக்கிறாங்க. எந்த ஒரு ஆலயத்துக்கு முன்னாடி போனாலுமே அங்கே வந்து முன்னாடி கொடிமரம் வந்து இருக்கும். அது இங்கே பார்க்குற கொடிமரம் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாகவே இருக்குது. இந்த ஆலயத்துக்கு பார்த்திங்கன்னா 2 தடவை போயிருக்கேன். அதில் வந்து ஃபஸ்ட் டைம் போகும்போது நான் சரியாக வந்து சுற்றி பார்க்கல. எந்த தடவை போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே சுற்றி பார்த்தேன். அப்போ தான் எனக்கு இது வந்து கெபினே தெரியும். நான் ஃபஸ்ட்டு இதுதான் ஆலயம் அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டு இருந்தேன். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே புரியும், எல்லாமே பார்க்க வந்து நம்ம ஆலயத்தினுடைய பகுதி மாதிரி தான் தெரியும். ஆனால் கெபியே பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஆலயம் மாதிரி கட்டியிருக்கிறாங்க. நான் ரொம்ப நாளைக்கு பிறகு மறுபடியும் இந்த வீடியோ வந்து இப்போ போடுறேன். இங்கே பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஃபேமிலி டூராக தான் போனோம் இந்த ஆலயத்துக்கு. புதுசாக கல்யாணம் முடிஞ்சால் பொண்ணு மாப்பிள்ளையும் கூப்பிட்டுட்டு அப்படியே நிறைய ஆலயங்கள்லாம் சுற்றி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போகும்போது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த ஆலயத்துக்கு போனோம். இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த கெபியில் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பு வாய்ந்த ஒன்று இருக்குதுங்க. இப்போ நம்ம வேளாங்கண்ணிங்க எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து எல்லாருமே மண்ணில் வந்து முட்டி போட்டு ரொம்ப தூரம் நடந்து அங்கே வருவாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அவ்வளோ தூரம் எங்கேயும் போகண்டாம் அந்த மாதிரி இல்லை. நம்முடைய பிரார்த்தனை நிறைவேறதுக்காகவே, அதாவது எல்லாமே நம்முடைய வாழ்க்கையில் வந்து ஒரு நம்பிக்கை தான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கெபின்குள்ளேயே ஒரு சின்ன பகுதியை வந்து வச்சுருக்குறாங்க, நடுவில் மண்ணெல்லாம் போட்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வேண்டுதலை வந்து இதில் வந்து முட்டு போட்டு நிறைய ஜெபிக்கிறாங்க. அந்த மாதிரிலாம் இந்த இடம் இருக்குது. அதை வந்து இந்த ஆலயத்தை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்தீங்களா, குழந்தைகள் வந்து அவங்களுடைய வேண்டுதலை எப்படி பண்ணுறாங்க பாருங்கள். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா முட்டு போட்டு ஜெபிப்பாங்க எல்லாருமே.
உங்களுக்கு கூட வியப்பாக இருக்கலாங்க, என்ன பார்க்க ஆலயம் மாதிரி இருக்குது, ஆனால் நீங்கள் கெபின்னு சொல்கிறீங்களே அப்படின்ட்டு. உண்மையிலே இது கெபி தாங்க. கெபியே பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய இடமா இருக்குது. ஆலயம் பார்த்திங்கன்னா வலது பக்கத்தில் இருக்குது. இப்போ நான் உங்கள் வீடியோவில் காமிக்கிறேன் பாருங்கள். அதனால தான் இப்போ பின் பகுதியில் போயிட்டுருக்கேன். அங்கே ஒரு சிலுவை இருக்கும், அதை நம்ம தொட்டு கும்பிட்டுட்டு அப்படியே காமிக்கிறேன் பாருங்கள். பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இடமா இருக்குன்னு பாருங்கள் நீங்களே. இவ்வளோ ஒரு பெரிய கெபியை வந்து நீங்கள் எங்கேயா பார்த்துருப்பீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் நான் ஃபஸ்ட் டைம் இங்கே தாங்க பார்த்தேன். வீடியோவில் பார்க்குறவங்க பல பேர் நம்ப மாட்டீங்க, இது வந்து ஆலயமாக தான் இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இது ஆலயம் இல்லைங்க, கெபி தான். ஒவ்வொரு ஆலயத்துலையுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஓவியம் மாதிரி வச்சுருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மரத்தால் வச்சுருந்தாங்க. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஃபாதர்ஸ், அதாவது அங்கே பணியாற்றிய ஃபாதர் இருந்தாங்கன்னா அவங்கள வந்து அங்கே தான் அடக்கம் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு 4 ஃபாதர் வந்து இறந்தவங்கள அடக்கம் பண்ண அந்த இடம் தான் இது. அது இது எல்லாமே இந்த கெபிக்குள்ளே தான் இருக்குது.
இப்போ நிறைய பேர் வந்து நம்ம ஆலயத்துக்குலாம் போனால் அந்த வேண்டுதல் மாதிரி எழுதி ஒரு பேப்பரில் எழுதி போடுவோம். அதே மாதிரி இங்கேயும் இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய வேண்டுதல் வந்து நிறைவேறி இருக்குது. நம்ம மனசார வந்து ஒரு ஆலயத்தில் போய் உட்கார்ந்து அமைதியாக உட்கார்ந்து வேண்டுனாலே போதும், நம்முடைய ஜெபம் வந்து கண்டிப்பாக கேட்கப்படும். அதே மாதிரி தாங்க இங்கே இப்போ நாங்கள் எல்லோரும் டூருக்கு போயிருந்தோம். போகும்போது பார்த்தீங்கன்னா குழந்தைகளே அவங்க வந்து நல்லா படிக்கணும், நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சீட்டில் வந்து எழுதி போட்டாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா மஞ்சள் கயிறில் வந்து தொட்டில் மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க குழந்தை வரம் வேண்டி. இப்போ எல்லாருமே வந்து ஆலயத்தினுடைய கெபியை பார்த்துருப்பீங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு ஆலயத்தை வந்து காமிக்கிறேன்.